ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்து ஒரு துண்டு புளி, தேவையான அளவு உப்பு, ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு குண்டு வரமிளகாய், மூணு பல் பூண்டு, மூணு டீஸ்பூன் முழு தனியா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்ச புளியை இப்போ கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த புளி தண்ணியில் மூணு நல்ல பெரிய பழுத்த தக்காளி, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து லைட்டாக கரைச்சிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு போல் வெந்தயம், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கரைச்சி வச்ச புளி தக்காளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ரசத்தை ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஸோ ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தை தள்ளி வச்சிடலாம்.